நம்ம நாடே இப்ப கோமாவுல கிடக்குதே. உரிமைய கேட்டாக்கா உள்ள தூக்கி வைக்கிறானே, கருத்துரிமை பேசினாக்கா பாவி கழுத்த வந்து நெரிக்கிறானே. காஷ்மீர் ரோசாவும் இப்ப கண்ணீரை வடிக்குதே, மணிப்பூரும் தீப்புடிச்சு ஐயோ பத்திக்கிட்டு எரியுதே. பிரசாதம் வித்தவெல்லாம் இப்ப சாமியவே விக்கிறானே, ஓட்ட வாங்கி ஏமாத்தத்தான் அவன் காவடிய தூக்குறானே. சுடுகாட்டு நெருப்பெடுத்து ஐயோ வெளிச்சம் ஒண்ணு காட்டுறானே, பாவிசனம் ஏமாந்தா பட்ட நாமத்தை தான் திட்டுறானே. மோசம் போச்சே மோசம் போச்சே.